Hi guys, இப்போ நாங்கள் இன்னொரு வீடியோவில் தான் இப்போ நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து நீங்கள் இந்த கடைசி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ட்ரெயினில் வந்து இறங்குனேன். சட்லே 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 அப்படின்னு ஒரு இடம். அந்த ஸ்டேஷனுக்கு மேலே ஃபுல்லாகவே ஷாப்பிங் மால் தான் இருக்குது. இப்போ நான் அந்த ஷாப்பிங் மாலை பார்த்துட்டு சரி அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு இந்த ஷாப்பிங் மால் எப்படி இருக்குன்னு காட்டும்னு ஒரு வீடியோவை எடுக்கிறேன் காய்ஸ். மற்றது இப்போ இந்த இடத்துல இப்போ நாங்கள் மேல் தளத்திலிருந்து கீழே தான் போய் இந்த ஷாப்பிங் மாலை பார்க்க போகிறோம். அதாவது நார்மல் ஆட்கள் இருக்கிற மேல் தளம், அதுலேருந்து அண்டர் கிரவுண்டில் தான் இந்த ஷாப்பிங் மால் இருக்குது. ஃபுல்லாகவே 4 ஃப்ளோர் கீழே தான் இருக்குது. ஸோ அந்த 4 ஃப்ளோவை நாங்கள் ஒரு ஷாப்பிங் மால் வாக்கிங் டூர் ஒன்று தான் பார்க்க போகிறோம் காய்ஸ். இந்த ஷாப்பிங் மாலில் என்ன இருக்குது, எப்படி அவங்க டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கிறாங்க, அதை தான் பார்க்க போகிறோம் காய்ஸ். வாங்க ஷாப்பிங் மாலில் எப்படி இருக்குன்னு இருக்கா பார்ப்போம். இந்த ஷாப்பிங் மாலோட பேர் இது தான் வெஸ்ட்ஃபீல்ட். மற்றது இது 7 நாளும் திறந்திருக்கும், ஞாயிற்றுக்கிழமையும் திறந்திருக்கும். ஸோ காலையில் 7 மணிலேருந்து பின்னேரம் 7 மணி மட்டும் 7 நாளும் இந்த ஷாப்பிங் மால் திறந்திருக்கும். இப்போ நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அதாவது இந்த நில மட்டத்திலேருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் -1 2 3 4 இருக்குது. ஸோ இந்த 4 ஃப்ளோருக்கும் தான் நாங்கள் ட்ராவல் பண்ண போய் பார்க்க போகிறோம், சுற்றி பார்க்க. இப்போ நான் இருக்கிற இடம் இந்த இடத்துல தான் நிற்கிறேன். ஸோ நாங்கள் ஒவ்வொரு ஃப்ளோராக என்ன கடை இருக்குன்னு பார்ப்போம்.
Excuse me. It is menos, esta es menos tres.
English
Sorry, this is the floor, the one, the two, the three, what is this is one.
yes, is 1. It's -1. 1.
Oh.
நாங்களே ஒரு டூரிஸ்ட், எங்கள்கிட்ட இங்கே இருக்கிற ஒரு ஆள் வந்து விசாரிக்கிறார். சரி, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். சரி, நாங்கள் இப்போ இதால் ஒரு ரவுண்ட் ஒன்று போக போகிறோம். சரி லோஜி, இப்போ என்ன சொல்லுங்க, ஈஸியான வே இந்த ஷாப்பிங் மாலை இப்படியே சுற்றி பார்க்குறதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஈஸியாக அப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று போய் இந்த ஷாப்பிங் மாலை எப்படி பார்க்கலாம்னு ஈஸியாக ஒரு வழி ஒன்று காட்டும். சரி, எல்லா இடத்துக்கும் போக தேவையில்லை, ஈஸியாக ஒரு இடத்துக்கு போவோம்.
ஓ, எல்லா இடத்துக்கும் போவோம் வரும்.
ஓகே, இப்படியே நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக இந்த ஷாப்பிங் மாலை இந்த வீடியோவில் ஃபுல்லாக இப்படி நடந்து தான் போய் பார்க்க போகிறோம். இந்த என்னென்ன கடைகள் இருக்குது, எப்படி டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்குறாங்க.
ஏழுண்டா விலையும் பார்க்கலாம். ஸோ நாங்கள் இப்படி மெதுவாக நடந்து போய் இந்த ஷாப்பிங் மாலை ஃபுல்லாக கவர் பண்ணுவோம். ஹெச்எம் இருக்குது. ஹெச்எம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். ஹெச்எம் ஒரு பிராண்டடான கடை தான். கிளாஸ் கடை, சன் கிளாஸ், ஆப்டிகல்ஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கு இந்த ஷாப்பிங் மாலில் கொஞ்சம் இந்த ஷாப்பிங் மாலில் சனம் குறைவாக இருக்க மாதிரி இருக்கா?
இல்லை, கீழே இன்னும் கீழே போக சனம்.
ஸோ ஆக கீழே கீழே போக சனங்கள் இருக்குமா?
கீழே சனம்.
இப்போ ஆக கீழே தான் அந்த ஸ்டேஷன் இருக்கு என்ன, அந்த ஸ்டேஷனுக்கு மேலே தான் இந்த ஷாப்பிங் மால் கட்டியிருக்கிறாங்க.
ரயில்வே ஸ்டேஷன், shopping mall,
நாங்கள் இப்படி ஒரு சுத்தோடு சுற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக ஒவ்வொன்றா கீழே இறங்குவோம். இப்போ நாங்கள் முதலாவது ஃப்ளோரில் -1ல் நிற்கிறோம். நிறைய கடைகள் இருக்குது இங்கே. நீங்கள் லாக்ரோஸ்ட். இப்போ நாங்கள் ரெண்டாவது -2க்கு போக போகிறோம். லாக்கு இது ஃபார்மசி என்ன,
pharmacy.
இது ஃபார்மசி. இது உங்களுக்கு தெரியும், லேடிஸில் விருப்பமான மேக்கப் க்ரீம்கள். ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஃப்ரான்ஸ் வந்து காஸ்மெட்டிக்ஸ் மற்றது இந்த ஃபேஷன் சம்மந்தமான மார்க்கெட் வந்து ஃப்ரான்ஸில் தான் ஃபேமஸான ஒரு நாடு. ஸோ இங்கே கூடுதலாக காஸ்மெட்டிக்ஸ், டிசைனிங், ட்ரெஸ் சம்மந்தமாக இவங்க கூட முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லா கடையும் இருக்குது. லேடிஸ் ஷூ கடைகள் கண்டனா, பர்ஃப்யூம் கடைகள் கண்டன், உடுப்பு கடைகள். இப்போ -2ல் நிற்கிறோம். இப்போ நாங்கள் 3க்கு போக போகிறோம். 3 அதால் இறங்குறோம்.
இந்த ஷாப்பிங் மாலோட பேர் இது தான், Westfield Forum des Halles. Okay, இது வந்து ஃப்ரெஞ்சில் இருக்குது. அப்போ அதால் எனக்கு அந்த ஃப்ரெஞ்சு உச்சரிப்புகள் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச உச்சரிப்பில் நான் சொல்கிறேன். ஸ்டார்பக்ஸ் கடைகள் இருக்குது. டமாரான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, டமாரு அது ஒரு பிராண்ட் தான். இப்போ இது ஃபுல்லாக -3, -3இல் நிற்கிறோம்.
-3
SFR அப்படின்ற அது ஒரு என்டி
சிம்.
சிம் கார்டு ஃப்ரெஞ்சில். இது வந்து நாங்கள் நிலத்திலேருந்து மூன்றாவது இடத்துல நிற்கிறோம். என்ன மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்தோடனே பார்த்தேன்னா இந்த சீலிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு கிளாஸில் செஞ்சுருக்காங்க. வெளியே இருந்தும் பார்த்தேன்னு வடிவாக இருந்தது. ஓகே, இப்போ இதுலேருந்து இன்னொரு இடம் கீழே இருக்குது.
கீழே ரயில்வே.
அதுக்கு பிறகு கீழே ரயில்வே ஸ்டேஷன், இது கீழே ரயில்வே ஸ்டேஷன்.
இது கீழே ரயில்வே.
அப்போ 2 -2 மட்டும் தான் இருக்குது.
இது வந்து இது -3, இது கீழே போனால் -4.
-1. ஸோ ஓகே, மேலேருந்து மைனஸ் வருது. இப்போ நாங்கள் மேலே -1 பார்த்தோம், 2 பார்த்தோம். இப்போ இது 3, -3, -4 வந்து ரயில்வே ஸ்டேஷன். இதால் போய் இப்படி ஒரு ரவுண்டு போகணும். அப்போ நீ சொன்னது சரிதான். ஏண்டா நான் -1 இருக்கிற நேரம் பெருசாக சனம் இருக்க இல்லை. இப்போ -3க்கு வர நேரம் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. இந்த ஷாப்பிங் மாலில் நடக்கிற இடம் எல்லாம் பெர்ஃப்யூம் வாசமாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. ஏன்னா இங்கே கூடுதலாக பெர்ஃப்யூம் காஸ்மெட்டிக்ஸ் கடைகள் தான் கூட. நான் உங்களுக்கு காட்டுறேன். விக்டோரியா சீக்ரெட்னு இதுவும் ஒரு பிராண்ட் மார்க் தான், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து ஜுவல்லரிஸ், கிக்கோ மிலானோ, இது இத்தாலி கடை மிலானோ. ஆனால் இங்கே என்ன மாதிரி இந்த ஷாப்பிங் மாலில் வந்து இப்போ எல்லாம் எக்ஸ்பென்சிவாக இல்லை காசு விலைகள் நார்மல் விலை, நார்மல் விலை தான்.
நார்மல். நீங்கள் கேட்டீங்களே பெர்ஃப்யூம் வாசம்.
ஆனால் இந்த இது தான், இந்த வாசம் தான், இந்த அரோமா, இது அரோமா, இது வந்து அரோமா. அந்த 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 லிக்விடை போட அந்த அரோமா வீட்டுக்கு வைக்கிற அரோமா வாசம் அந்த. ஓகே, இது வந்து நார்மலாக எல்லாரும் வாங்கக்கூடிய இடம் தான், பெரிய விலை இல்லை. அந்த ஒரு ஷாப்பிங் மாலாக இருக்கிறதால
இல்லை, எக்ஸ்பென்சிவும் இருக்குது, நார்மலும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஆனால் சாதாரணமாக நாட்கள் இங்கே வந்து நாங்கள் சும்மா வாங்கலாம், அவ்வளவு விலை கூடின சாமான் இல்லை. ஓகே, நீங்கள் எல்லோரும் எல்லா சாமானும் வாங்கலாம். சில இடங்களில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரியான விலையாக இருக்கும் அந்த ஷாப்பிங் மால்கள். ஸோ இந்த இடத்துல வந்து எல்லோரும் எல்லாம் வாங்கலாம். இதுக்கு கீழே போடணும்னா ஸ்டேஷனா? இப்போ இந்த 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 எஸ்கலேட்டரால் கீழே போனால் ஸ்டேஷன். ஓகே கைஸ், இப்போ நாங்கள் மூன்றாவது -3ல் நிற்கிறோம். -4க்கு போடணும்னு சொன்னோம்னா ஸ்டேஷன் வந்துடும். ஸோ நாங்கள் ஸ்டேஷன் பார்க்க போகிறது இல்லைன்னு நான் ஸ்டேஷன் தான் நான் வெளியே வந்தேன்னா. ஸோ இந்த ஷாப்பிங் மாலை திருப்பி நான் வெளியே போகணும்னா -1க்கு போகணும். இப்போ நான் -3ல் இருக்கேன். சாரி, -3ல் இருக்கிறேன்.
மெட்ரோ
ஸோ இதுதான் அந்த கீழே இதுக்கு கீழே இருக்க அண்டர் கிரவுண்ட். இது RERன்னு இருக்குது, அதுவும் ஒரு ட்ரெயின் பேர். எம்ன்னு இருக்கிறதும் ட்ரெயின், அது மெட்ரோ. இது ரெண்டும் கீழே அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் RERM. So நாங்கள் இப்போ ஓரளவுக்கு இந்த ஷாப்பிங் மாலை நடந்து பார்த்தோம். இப்போ நாங்கள் வெளியே போகிறோண்டா எங்கே போகிறது?
மேலே ஏறி.
இதால் அப்படியே நேராக மேலே போக வெளியே வந்துடும். ஸோ இதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் போகணுமோ அதில் என்னென்ன இருக்குன்ற எல்லாமே இதில் அவங்க போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், டூரிஸ்ட்டுக்கு வந்து இங்கே வந்தால் இங்கிலீஷில் சைனிங் போர்டு ஒன்றும் இல்லை. அதுதான் கொஞ்சம் ஒரு பிரச்சனை என்று சொல்ல மாட்டேன். அது ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஆக்கல் அவங்களுக்கு கைட் பண்ணுறது. ஏன்னா எல்லாமே ஃப்ரெஞ்ச் லெட்டர்ஸில் தான் இருக்குது. ஒருவேளை டூரிஸ்ட் கூடுதலாக வந்து போகிற இடங்களில் அப்படி இங்கிலீஷில் இருக்கலாம். ஆனால் இப்போ இந்த ஷாப்பிங் மாலில் நான் பார்த்தேன், நான் ஓரளவுக்கு இங்கிலீஷ் லெட்டர்ஸ் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஸோ நாங்கள் தெரியாட்டி ஆட்கள்கிட்ட விசாரித்து கேட்டு தான் இந்த இடத்த நாங்கள் சுற்றி பார்க்கலாம். இந்த ஷாப்பிங் மால் இதே மாதிரி பாரிஸில் வந்து நிறைய ஷாப்பிங் மால்கள் இருக்குது. கூடுதலாக என்னால் எவ்வளவு வீடியோ எடுக்கலுமோ எடுத்து உங்களுக்கு இந்த பரிசை நான் காட்டுறேன். இதோடு இந்த நான் வீடியோ முடிக்கிறேன் காய்ஸ். ஏனெண்டா நான் இன்னொரு இடத்துக்கும் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த ஷாப்பிங் மாலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஷாப்பிங் மாலோட பேர் வெஸ்ட்ஃபீல்ட் Westfield Forum des Halles அப்படின்னு தான் இந்த ஷாப்பிங் மாலோட பேர். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்னால் ஏழுமான அளவு நான் இதை உங்களுக்கு சுற்றி காட்டினேன். இதே மாதிரி வேறொரு ஷாப்பிங் மாலுக்கு நான் 7 மணி நேரம் ட்ரை பண்ணுறேன் போகிறதுக்கு. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பாரிஸில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நீங்கள் பாரிஸை பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் கைஸ். அடுத்த வீடியோ சந்திக்க விட்டும். பாய் பாய்.
Un truc qu'elles n'auraient pas dû lire. Et comme en fait,